தாவரங்கள் நிலத்தின் புன்னகை. நிலம் சிரிக்குதுங்க, அது புன்னகைக்குதுங்க, அது தாவரங்கள் தான். தாவரங்களால் தான் நிலம் புன்னகைக்கிறது என்று அழகான ஒரு அழகியலை சொல்லியிருக்கிறார். உலகிற்கு தமிழ் மொழி, மனிதனின் நல வாழ்வியலுக்கு நிலம் என்று அழகாக சொல்லிய தாரமங்கலத்துக்காரருக்கு தமிழ் வாழ்த்துகள். அன்புக்குரியவர்களே, இந்த அவையிலே இருக்கிற எல்லோருக்கும் நன்றி சொல்லுகிற போது அவையிலே இல்லாத ஒருவருக்கு நாங்கள் நன்றி சொல்ல வேண்டும். அகில இந்திய தமிழ்ச்சங்க தலைவர் கவியரங்கம் என்று நாங்கள் இருவரும் பேசிக்கொண்ட பொழுது நான் ஒருவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அவரோடு பேசி அவர்தான் எனக்கு ஓமலூர் பால அவர்களையும் யாவரும் கேளீர் பாலசுப்ரமணியம் அவர்களையும் அறிமுகப்படுத்தினார். வேட்கை கார்த்திகேயனுக்கு நீண்ட நாள் நண்பர், அம்மா சக்தி அருளானந்தம் நீண்ட கால என்னுடைய சகோதரி. இவர்களை அறிமுகப்படுத்திய எனது மதிப்புக்கும் வணக்கத்திற்கும் உரிய பொன்குமார் அவர்களுக்கு இந்த அவை மிகுந்த நன்றியை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறது. வருகிற வழியிலே திரு திருநாக்கவுண்டனூர் பேருந்து நிலையத்தில் அவரை பார்த்து அவருக்கு ஒரு வணக்கம் சொல்லி அவருக்கு ஒரு சால்வை போர்த்தி விட்டுத்தான் நாங்கள் இங்கே வந்தோம். அவரை கடந்து எங்களால் வர முடியாது. பொன்குமார் அப்படிப்பட்ட ஒரு நல்ல தமிழ் உலகம் அறிந்த ஒரு இலக்கிய மனிதர், ஐயாவுக்கு தெரியும். எனவே அவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த அழகிய வாய்ப்பை எங்களுக்கு வழங்கிய அகில இந்திய தமிழ்ச்சங்கத்திற்கும் சேலத்து பெருமக்களுக்கும் இந்த கொங்கு மண்டலத்துக்காரன் கோயம்புத்தூர்காரனின் அன்பார்ந்த வணக்கங்களை, வாழ்த்துக்களை, பாராட்டுகளை தெரிவித்து நிறைவு செய்கிறோம். நன்றி.